Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக D-mart போயிட்டு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ஆல்மோஸ்ட் D-mart போய் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் புது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியில இருந்து D-mart வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறம் தேவேஷ் பொட்டிக்கும் நிறைய வேலை இருந்துச்சு. அதனால D-mart போகிறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம D-mart போயிட்டு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த மேட் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஆஹ் இது பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி புது வீட்டுக்கு வரும்போது மேட் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மேட் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒன் நைன்டி நூத்தி பத்தொன்பது ரூபா சொல்லி இருந்துச்சு. விலையுமே எனக்கு ரொம்ப ரீசனபிளா தான் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சரி இது நல்லா இருக்கே அப்படின்றதுனால அந்த மேட் வந்து ஃப்ளோர் மேட் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு வந்து வாங்கியிருக்கேன். எப்பவுமே D-martல வந்து பாத்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர் வந்து போடுவாங்க. இந்த தடவை வந்து எதுவுமே வந்து போடல. ஆஹ் சரி இருந்தாலும் போன தடவைக்கு முந்தின தடவை இது வந்து வாங்கியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனாலுமே இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து அஞ்சு கிலோ கோதுமை மாவு வந்து இருநூத்தி பத்தொன்பது ரூபா கொடுத்து வந்து வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு பேம்பர்ஸ் தான். ஆஹ் இது வந்து மந்த்லி வந்து நான் போல அப்படின்னாலும் அவர் போய் கண்டிப்பா வந்து வாங்கிட்டு வந்துருவாரு. ஏன்னா தம்பிக்கு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் த்ரீ டபுள் நைன் வரும். பட் இது ஆஃபர் ப்ரைஸ் இருக்கு இல்ல, இப்போ ஆஃபர்ல வந்து எவ்வளவு ஆஃபர்ல இது?
Three hundred.
ஆமா, த்ரீ டபுள் நைன் வரும். இது வந்து ஆஃபர்ல வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்திருக்கும். மொத்தம் தேர்ட்டி பீசஸோ என்னவோ இருக்கும். இது இல்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதே ஸ்ரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகலெல்லாம் வந்து டைப்பர் வந்து யூஸ் பண்றது இல்லை. பட் நைட்ல வந்து போடல அப்படின்னா அவனுக்கு கம்ஃபர்டபுளா வந்து தூங்க மாட்டேங்கிறான். யூரின் போயிட்டான் அப்படின்னா எங்களுக்குமே பெட்ல படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால கண்டிப்பா இது வந்து தேவை அப்படின்றதுனால இது வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஆக்சுவலா அவர் தான் வந்து நல்லா இருக்கு இதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. மூணு பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி நைன் எயிட் வந்து போட்டிருக்கு. பட் வந்து D-mart ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி நைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பிளாஸ்டிக் தான் இது. பட் டிரான்ஸ்பரண்டா இருக்கு. நம்ம உள்ள என்ன கொட்டி வச்சிருக்கோம் அப்படின்றது பாக்குறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். எனக்குமே பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து இது எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி நைன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா பழைய வீட்டுல இருந்தப்போ இருந்த பாக்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்தையும் மேக்சிமம் தூக்கி போட்டாச்சு. பெருசா அங்கிருந்து எடுத்துட்டு வரும்போதே அது எல்லாமே வந்து எடுத்துட்டு வரல. அதனால இப்போதைக்கு பாத்தீங்கன்னா கிச்சன் இன்னும் ஓரளவுக்கு தான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் பாக்ஸஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. மீஷோலயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்டர் வந்து பண்ணியிருக்கேன். கிச்சனுக்கு வந்து ஆர்டர் பண்ணல, ஃப்ரிட்ஜுக்காக வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா சரி இது ஓகே. ஒன் டுவெண்ட்டி நைனுக்கு வந்து த்ரீ பீசஸ் வந்து அவைலபிள் இருந்துச்சு. உள்ள ஸ்பூனோட வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஆல்ரெடி இந்த மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால மொத்தம் ரெண்டு செட் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா one twenty nine one twenty nine சொல்லி வாங்கியிருந்தேன். கண்டிப்பா இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வேற ஏதாவது துவரம் பருப்பு இந்த மாதிரி ஏதாவது பருப்பு கொட்டி வைக்கிறதுக்கு இது கண்டிப்பா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா என்ன எடுத்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸஸ் வந்து எடுத்திருக்கேன். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நிஜமாவே இது நைன்டி நைன் ருபீஸ்க்கு செம ஒர்த்துனே வந்து சொல்லுவேன். இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டைட்டா வந்து இருக்கும். நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் போடுறோம் இல்ல ஏதாவது கட் பண்ணி உள்ள வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாமே கூட உள்ள வந்து வச்சுக்கலாம். சரி, இது வந்து முன்னாடி இருந்துச்சு நம்மளோட வீட்டுல, அதுக்கப்புறம் மூடி ஒரு சைடு அங்கங்க எங்கேயோ தொலைஞ்சு போச்சு. சரி, அதனால இது கண்டிப்பா நமக்கு தேவைப்படும். ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இது வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஏதாவது கட் பண்ணி போட்டு உள்ள வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஃபோர் பீசஸ் வந்து உங்களுக்கு டபுள், அதாவது தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் வந்து வருது. இதுலயே வந்து ரவுண்ட் ஷேப்ல, அதுக்கப்புறம் ஸ்கொயர் ஷேப்ல, இந்த மாதிரிலாம் நிறைய ஷேப்ல வந்து இருந்துச்சு. பட் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதுனால இது வந்து எடுத்திருந்தேன். இதுலயே நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். எப்படின்னா ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கு. இப்ப இந்த பாக்ஸ் இருக்குன்னா இதை விட கொஞ்சம் பெரிய பாக்ஸ் இருக்கும். அதுக்குள்ள மொத்தம் ஃபைவ் பீசஸ் வந்து இருக்கும். அந்த ஃபைவ் பீசஸ்மே நைன்டி நைன் ருபீஸ்க்கு இருக்கும். நிஜமாவே அது பயங்கர ஒர்த்து தான். அடுத்ததா என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெட்ஷீட் கவர் வந்து ஆக்சுவலா வாங்கியிருந்தோம். பெட்ஷீட் கவர் ஆஹ் இதுதான் கொஞ்சம் நாங்க வாங்கினதுலேயே கொஞ்சம் விலை ஜாஸ்தி அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து வந்து இது வாங்கியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெட்ஷீட் கவரும் அதுக்கப்புறம் ரெண்டு வந்து பில்லோ கவர் ரெண்டு வந்து அவைலபிள் வந்து இருந்துச்சு. நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் பெட்டு, அதனால குயின் சைஸா இருந்துச்சு அப்படின்னா சின்ன சைஸ்க்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்குலாம் வந்து இருந்துச்சு. பட் நம்மளோடது வந்து கிங் சைஸ் அப்படின்றதுனால சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து இது வந்து வாங்கியிருக்கோம். இது ஆஃபர் ப்ரைஸ்லாம் எதுவுமே கொடுக்கல. கொஞ்சம் இது டார்க் கலர்ஸா இருக்கு இருக்கிறத எடுத்ததுக்கு என்ன ரீசன்னா அழுக்குப்படாம இருக்கும். இவனுங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி ஏதாவது ஊத்தி வச்சிருவானுங்க. இப்போ போன தடவை வாங்கின வாங்கியிருந்தது எல்லாமே ரொம்ப லைட் கலர் கலர்ஸா தான் வந்து வாங்கியிருந்தோம். அதோட விலையுமே ரொம்ப கம்மி, டூ ஃபிஃப்டி டூ செவன்ட்டிக்கு தான் வந்து வாங்கியிருந்தோம். பட் வந்து அது துவைக்க துவைக்க ரொம்ப ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதனால இது இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வாங்கினேன். ஆக்சுவலா இது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால வந்து இது எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா டூ செவன்டி டூலாம் இல்லை, இது ஆக்சுவலா ஒன் not nine. இது வந்து பாத்தீங்கன்னா இது என்னமோ பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மாதிரிலாம் எப்பவும் எடுக்க மாட்டேன். பட் இது பார்த்தோன்னே டக்குன்னு பிடிச்சிருந்துச்சு. சரி, ஏதாவது கடுகு இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். ஆஹ் இவர் கே கேட்டாரு எடுக்கும் போதே, இதுல வந்து எதுவுமே தெரியாது இல்ல உனக்கு, எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்டா இருந்தா தெரியும் இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இது கண்டிப்பா எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பா கிச்சன்ல எதுக்காவது யூஸ் பண்ணிட்டு நான் வந்து கண்டிப்பா ஷேர் பண்றேன். அவர்கிட்ட சொன்னேன், நான் தான் சமைக்கிறேன், அதனால எனக்கு எது எது எங்கெங்க இருக்குன்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து எடுத்தேன். எனக்கு இது எல்லாத்த விட இது ரொம்ப வந்து பிடிச்சி எடுத்திருந்தேன். லாஸ்டா ஒண்ணு பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலி எப்போ D-mart போனாலும் வந்து இது வந்து பார்ப்பேன் பார்ப்பேன் மறுபடியும் எடுத்து வச்சுட்டு வந்துருவேன். இது பெருசா நான் யூஸ்லாம் வந்து பண்ணதே வந்து கிடையாது. பட் இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இன்னொன்னு வந்து D-martல இதே மாதிரி ஒன்று இருக்கும். என்னன்னா ஒரு குட்டி பாட்டில் கண்ணாடியில தான் வந்து இருக்கும். அது அது வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் இவ்வளவுதான் இருக்கும் அது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு அது என்ன சொல்லுவாங்க கவர்லாம் பண்ணி ரொம்ப அழகா இருக்கும் அது பாக்குறதுக்கு. குட்டி பாட்டில் அது. ஆக்சுவலி ஜூஸ் குடிக்கிறது இல்ல, தண்ணி குடிக்கிற பாட்டில். ஆனா ஒரு தடவை போட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா அது உடஞ்சிரும். அது பார்ப்பேன், அது பெருசா எனக்கு யூஸ் எல்லாம் ஆகாது, ஆனா நல்லா இருக்கும். ஒரு ஒரு தடவை எடுத்து பார்த்து வச்சுட்டு வந்துருவேன். இந்த தடவை பாத்தீங்கன்னா என்ன என்ன எதுவுமே யோசிக்கல, டக்குன்னு வந்து இதை எடுத்துட்டேன். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ். சரி, ஷூட்டிங் எல்லாம் போறோம், ஏதாவது வந்து ஜூஸ் போட்டு எடுத்துட்டு போலாம், எதுக்காவது வந்து கண்டிப்பா இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம டக்குன்னு வந்து எடுத்துட்டேன். அவரு எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கேட்டது என்னன்னா, எப்படி நீ எடுத்துட்ட அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. ஏன்னா பெருசா எதுவும் அந்த மாதிரி தேடி எல்லாம் எடுக்க மாட்டேன். இதை பார்த்த உடனே எதுவுமே யோசிக்கல. சரி செவன்டி நைன் ருபீஸ் தானே, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இனிமே வீட்டுல இருக்கும் போதுமே மேபி இது வாங்கியிருக்கோம் அப்படின்றதுக்காகவாது ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பாக்குறவங்க எல்லாம் ரொம்ப டல் ஆயிட்டே போறீங்க, ரொம்ப வீக்கா இருக்க மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. பட் வந்து நான் ரொம்ப ஆக்டிவா தான் இருக்கேன். பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. சரி, அதனால மேபி இன்னும் கொஞ்சம் நம்ம ஹெல்த் கான்சியஸா இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்றதுனால நான் வந்து இதை வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா D-martல இருந்து வாங்கி இருந்தது. எல்லாமே யூஸ்ஃபுல்லான திங்ஸா தான் நான் பார்த்து வந்து வாங்கியிருக்கேன். ஆஹ் இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஆஹ் இது இந்த பிரைஸ்க்கு உங்களோட ஊர்ல கிடைக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க. உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.